வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். தலைப்பு சாதனம், பாடல் இருபத்து இரண்டு. ஆதார யோகம் நிராதார யோகம் என மீதானத்து எய்தும் விதி இரண்டே. ஆதாரத்து ஆக்கும் பொருளாலே ஆக்கும் பொருளாம் ஒன்று, ஆக்கா பொருளே ஒன்றாம். இந்த பாடலின் பொருள், மேம்பட்ட சுகத்தை அடைய இரு வகைகள் உண்டு. ஒன்று ஆதார யோக முறை, மற்றது நிராதார யோக முறை. பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கும் திருவருள் கொடுக்கும் சுகம் ஒன்று, சிவன் கொடுப்பது மற்றொன்று. ஆதார யோகத்தில் தூளமுறை, ஆக்கும முறை என இரண்டும் உண்டு. ஆக்கும் பொருள் தூளம், ஆக்கா பொருள் ஆக்குமம். எளிதில் முடியாததை ஆக்கா பொருள் என்கிறார்.